வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் வலியறிதல் அதிகாரத்தில் மூன்றாவது குறள். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இது பாருங்கள், ரொம்ப எளிய குறள் தான். ஆனால் நம்ம நிறைய முறை வந்து அந்த எளிமையான விஷயங்களை தான் வந்து வாழ்க்கையில் வந்து விட்டுறோம். பாருங்கள், இங்கே உடைத்தம் அப்படின்னு இருக்கு இல்லையா, தம்முடைய அப்படின்னு அது வரணும். தம்முடைய அப்படின்னு வரணும். அது தம்முடைய வலி அறியார், அவருடைய வலிமையை வந்து தெரிஞ்சிக்கிற, அவர் வந்து தெரிஞ்சிக்கல. ஆனால் என்ன பண்ணுறார், ஊக்கத்தின் ஊக்கி. ஊக்கம் அப்படின்றது ஒரு மன எழுச்சி இல்லைங்களா? அந்த ஊக்கத்தினால் வெறும் மனசில் வந்து எனக்கு இது செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அந்த மன எழுச்சியின் காரணமாக ஒரு செயலை தொடங்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இடையிலேயே நின்னுது, அந்த செயலை வந்து முடிக்க முடியாமல் இடையிலேயே விட்டு விட்டு சென்றவர்கள் பலர் அப்படின்றது தான் அந்த குறளுடைய பொருள். இப்போ பரிமேலழகர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். கருத்தான செய்கிறவன், ஓகே, அந்த செய்கின்றவன் உடைய தம் வலியின் அளவு அறியாதே, தம்முடைய வலிமையின் அளவு அறியாமல் மன எழுச்சியால், மனசு தோன்றின ஒரு உற்சாகத்தினால் தம்மின் வலியாரோடு, தம்மை விட வலிமை மிகுந்தவரிடம் வினை செய்தலை தொடங்கி, வினைனா போர், போர் செய்தலை தொடங்கி அவர் அடர்த்தலான் அது செய்து முடிக்க பெறாது. அந்த பகைவர்கள் வந்து வலிமையாக இருக்கிறதுனால அதை வந்து செய்து முடியாமல் இடையே கெட்ட அரசர் உலகில் பலர். இடையிலேயே போரையும் நிறுத்திட்டு மன கஷ்டத்தையும் பொருள் கஷ்டத்தையும் மேபி உயிரே கூட விட்ட அரசர்கள் தான் இந்த உலகில் அதிகம். அதாவது ஒரு தொழிலையோ அல்லது ஒரு போரையோ எல்லா விஷயத்தையும் வந்து தன்னுடைய வலிமையை வந்து அறியாமல் அந்த போரில் வந்து ஈடுபட்டால் அதனால் துன்பம்தான், நஷ்டம்தான். அந்த மாதிரி தான் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருந்திருக்காங்க அப்படின்னு திருவள்ளுவர் அடித்து சொல்கிறார். இன்றைக்கும் அதே நிலைமை தான். 100 பேர் தொழில் தொடங்கினோம் அப்படின்னாக்கா அதில் எவ்வளோ பேர் வெளில வராங்க அப்படின்னு நீங்களே வந்து ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், சரிங்களா? அதை தான் இங்கே சொல்கிறார். அதனால் முதல் குறளில் எல்லா வலிமையும் சொன்னார். ரெண்டாவது குறளில் துணை வலியை வந்து வலியுறுத்தினார். இப்போ இந்த குறளில் தன்னுடைய வலிமையை வந்து முழுமையாக ஆராய்ஞ்சிட்டு அப்புறம் தான் ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபடணும் அப்படின்னு. இங்கே ஊக்கம் அப்படின்றது செயல் செய்வதற்கான மன எழுச்சியாக வருது. இங்கே ஊக்கி அப்படிங்கிறது வந்து ஊக்கப்படுத்துறதை சொல்கிறல, செயலை தொடங்குவதை வந்து சொல்கிறது. அதே மாதிரி மன்னர்கள் வந்து எப்பவுமே எப்படி அப்படின்னாக்கா ராஜச குணம் தான் வந்து மிகுந்திருப்பாங்க. அதனால் எப்பவும் செயல் செய்யணும் செய்யணும், இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு மட்டுமே யோசிப்பாங்களே ஒழிய அதற்கு பின்னாடி இருக்கின்ற அந்த சூழ்நிலைகளோ அந்த வழியறிதலையோ வந்து ரொம்ப வந்து கவனிக்கிறது இல்லை. அதனால தான் நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அரசர்கள் வந்து அறிவுடையவர்களிடமிருந்து தோற்று போயிடுறாங்க. எடுத்துக்காட்டு வந்து சாணக்கியர்.
சாணக்கியர் வந்து ஒரு அந்தணர் தான். ஆனால் அவருக்குரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்காதனால ஒரு சாம்ராஜ்யமே வந்து அழிஞ்சுது. அவர் அந்த அறிவை பயன்படுத்தி யார் மூலமாக எந்த காயை எப்படி நகர்த்தணுமோ அப்படி நகர்த்தி அந்த சாம்ராஜ்யத்தை வந்து அழிச்சிட்டார். அதே மாதிரி சகுனி கூடவே இருந்து குழிப்பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த கௌரவர்களோட அழிவு தான் அவனுக்கு வந்து தேவையாக இருந்தது. அதை அவங்க கூடவே இருந்து வந்து அவன் வந்து சாதிச்சுக்கிட்டான். அதனால் ஆற்றல் இருந்தால் மட்டும் பத்தாது, அறிவும் வந்து இருக்கணும். அந்த அறிவு இல்லாட்டினாக்கா ஆற்றல் இருந்தாலும் அறிவுள்ளவன் முன்னாடி அவன் தோற்றுதான் போவான் அப்படிங்கிறார். அதனால் நம்முடைய வலிமையை தெரிந்து கொண்டு அதன் பிறகு போரோ தொழிலோ தொடங்க வேண்டும். சரிங்களா? நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.